வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. அடுத்த ஒரு இண்டக்ஷன் போர்டு தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து Prestige Fute P I C one point zero model. இது இது வந்து ஐஜிபிடி ஷார்ட்டு போட்டு நமக்கு ஒரு ஒரு நிமிஷம் கூட ஐஜிபிடி போயிடுது அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா போர்டை கலட்டிடலாம். ஹிட்ஸ் இங்கே கலட்டிட்டோம். என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஃபைவ் எம்எஃப்டி ஃபில்டரும் மாற்றி பார்த்துருக்காரு. மோஸ்ட்லி வந்து ஃபைவ் எம்எஃப்டி ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக இருந்தாலோ இல்லை ஓப்பனாக இருந்தாலோ ஐஜிபிடி போட்டோன்னே போயிடும். சரிங்களா? பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ இந்த கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஐஜிபிடி போகும். இப்போ நம்ம இதில் இருக்கிற ஐஜிபிடி கழட்டிடலாம். இப்போ நம்ம ஐஜிபிடி கழட்டிட்டோம். ஏன்னா பிசுறு இருந்துச்சுன்னா நம்ம போர்டு கீழே வைக்கும்போது ஷார்ட் ஆயிரும். ஒரு வேலை செய்கிறோன்னா அந்த வேலையை தெளிவாக செய்யணும். இப்போ நம்ம பேனல் டிஸ்பிளே பேனல் கனெக்ட் பண்ணிவிட்டு பவர் ஃப்ளக் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் வோல்ட்டு எயிட்டீன் வோல்ட் வருதாங்கிற செக் பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நமக்கு போர்டு ஆன் ஆகுதான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது ஐம்பது டிரான்சிஸ்டர் நம்ம ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஐஜிபிடி இருந்த இடத்துலையே வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம்.
ஹீட்சிங் ஸ்க்ரூ வந்து எப்போவுமே கரெக்டாக போட்டுக்கோங்க. எப்பவுமே ஐஜிபிடி மட்டும் சால்டர் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சால்டர் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா பக்கத்தில் ஏதோ ஷார்ட் ஆகாத மாதிரி சால்டர் பண்ணுங்கள். ஷார்ட் ஆச்சுன்னா ஐஜிபிடி ஸ்பாட்டில் போயிடும். எப்பவுமே கேட்டில் வந்து ஷார்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. எமிட்டரும் உங்களுக்கு கேட்டும் ஷார்ட் ஆனாலும் உங்களுக்கு ஹீட் ஆகாது. பட் கலெக்டருக்கும் கேட்டுக்கும் ஷார்ட் ஆச்சுன்னா
சோலி முடிச்சு.
சுத்தமாக சோலி முடிஞ்சுது. ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க, இங்கே எதுவும் ஷார்ட் இருக்கா என்ன ஏது. ஏன்னா நீங்கள் காயில் போட்டு ஆன் பண்ணிங்கன்னா போட்டு அடுத்த செகண்ட்லேயே நமக்கு இங்கே வேலையை காமிச்சிடும். பட்டாசு பட்டாசு தான், வேறு ஒன்றும் தீபாவளி பட்டாசு தான். சட்ட சட்ட சட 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 சடன்னு வெடிக்கும்.
இப்போ ஃபியூட்டுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ் ஃபியூட் இது. பட் இந்த காயில் நம்ம போட்டு செக் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காயிலும் உங்களுக்கு ஓம்ஸ் வேல்யூ வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஃபியூட்டோடது பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இந்த காயில் இருக்கிற இடத்துல கொண்டு போய் நீங்கள் ப்ரெஸ்டீஜுக்கு போகிற லேட்டஸ்ட் இந்த காயில் போட்டிங்கன்னா பட் சூடாகும். பட் ஆனால் உங்களுக்கு பிரச்சனைக்கு உள்ளாகும். சரிங்களா? கண்டிப்பாக பிரச்சனைக்கு உள்ளாகும். ஓ my God, ஒரு ஸ்க்ரூவை காணுமே. இருக்கு. ஒரு வேலை செய்யும் போது நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை யோசித்து செய்யுங்க. பக்கத்தில் ஏதாவது ஷார்ட்டாக இருக்கா என்ன ஏது. ஏன்னா ஐஜிபிடிலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிராண்டடாக தான் வாங்கி போடுறீங்க. அதை கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா நூற்றி இருபது ரூபா படுத்துரும். இப்போ நம்ம ஐஜிபிடி கேட் ஹோல்டர் எப்படி நம்ம செக் பண்ணுவோம்? ஒரு ஒயர் சால்டர் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கேட்டுக்கும் எமிட்டருக்கும் ஒரு ஒயர் அடிச்சுக்குவோம், இடத்துக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம கேட் ஹோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருக்கும்போது மீட்ரு உள்ளே விட்டு நம்ம செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு நம்ம ஒயர் சால்டிங் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு அந்த இடத்துல ஷார்ட் எதாவது இருக்கா என்ன ஏதுங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்பவுமே எந்த சால்டிங் பண்ணாலும் பக்கத்தில் ட்ராக் ஷார்ட் ஆகிருக்கா என்னென்னு ஒரு நைஃப் வச்சு க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்ளை கொடுத்து நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கேட் வோல்ட் எவ்வளோ வருதுங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சிடும். சீரியலே போட்டுக்குவோம். இப்போ நான் வந்து மேலே பாத்திரம் வைக்கிறேன். கேட் வோல்ட் நம்ம எவ்வளோ எடுக்குதுங்கிறது தெரிஞ்சிடும். மூணு புள்ளி ஒம்பது வரைக்கும் வந்துச்சு. இப்போ நம்ம த்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பக்காவாக ஹீட் ஆகிட்டுருக்கு. கேட் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு புள்ளி ஐம்பது. சரிங்களா? இப்போ நமக்கு கேட் வோல்ட்டு இப்போ நார்மலாக வருது. எப்போவுமே ப்ரீசெட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ப்ரீசெட் கம்ப்ளைண்ட்னா கேட் வோல்ட் அதிகமாக வரும். உங்களுக்கு அடிக்கடி ஐஜிபிடி போகுது அப்படின்னாலே உங்களுக்கு கேட் வோல்ட்டு அதிகமாக வரும். ரெண்டாவது, ஹீட் எந்த அளவுக்கு இது ஆகுதோ, ஹீட்டே ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் இருக்கும். பட் ஹீட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐஜிபிடி போயிடும். ஓகே, நம்ம இப்போ இந்த அடுப்பு ரெடி பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு அடுப்பு தான் இருக்குது. அது நம்ம நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டைம் ஆக ஆக என்னால் முடியல. ஓகே, அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.